நேற்று நான் கெஸ்ஸூரில் கேட்ட அந்த புனிதர் யாருன்னாக்கா புனித ஜான் போஸ்கோ. இளைஞர்களின் பாதுகாவலர்னு சொல்லக்கூடிய அவர் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறக்கிறாரு. பிரான்சிஸ்கோ அப்புறம் வந்து மார்கரெட்னு சொல்லக்கூடிய பெற்றோர்களுக்கு மகனாக பதினாறாம் தேதி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வந்து அவர் பிறக்கிறாரு. அவங்க வந்து ரொம்ப எளிமையான ஒரு குடும்பம், ஒரு விவசாய குடும்பத்தில் பிறக்கிறாரு. அவருக்கு மூ இரண்டு அண் த அண்ணன்கள், ஏழு மூத்த அண்ணன்கள் இருக்காங்க. அவங்க கூட வளர்ந்துனே வர்றாரு. பன்னெண்டு வயசாக இருக்கும் போது அவருக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல வந்து அவர் இளைஞர்களை வழி நடத்துகிற மாதிரி, ஒரு குருவானவர் இளைஞர்களை வழி நடத்துகிற மாதிரி கனவு கண்டுறாரு. அந்த கனவு தான் அவரோட குரு குருத்துவத்துக்கு முதல் அடிப்படை. அதன் மூலம் குருவாகிறாரு. குருவாகி குருத்துவ பணியில் வந்து இருக்கிறாரு. இருக்கும்போது அவர் வந்து நார்மல் முறையில் இளைஞர்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் வந்து அந்த காலத்து முறைகள், கோயிலில் வந்து மக்களை வர வச்சு கிளாஸ் எடுத்து அப்படி பண்ணி அவங்களால பண் மாற்ற முடியல. அதனால் இவர் வந்து வெளியில் போகிறாரு. வெளியில் போய் இளைஞர்களோட இளைஞர்களாக ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு பணி செய்ய ஆசைக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய இளைஞர்களை சேர்க்குறாரு. சேர்த்து அதுக்கு அடுத்தது வந்து அந்த அதுலேருந்து ஒரு மூணு இளைஞர்களை வச்சு அவர் வந்து அவரோட சபை சலேஷன் சபைன்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒருத்தர் வந்து மைக் அதில் ஒருத்தர் வந்து மைக்கேல் ருவா. அவர் வந்து அவரோட முதல் மெம்பர். பிற்காலத்தில் டொன்பாஸ்கோக்கு அப்புறம் அவர் தான் சபை தலைவர் ஆகிறாரு. அவரும் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவர். அவர் வந்து ஒரு அருளாளர். அதுக்கப்புறம் ஜான் கார்ஜிலியோன்னு சொல்லக்கூடியவர், அவர் வந்து பிற்காலத்தில் கார்தினல் ஆகிறாரு. அப்புறம் ஜான் பேப்டிஸ்ட். இவங்க மூணு பேரை வச்சு தான் ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு செமினேரியன், ஒரு ஹைஸ்கூல் பாய், அதுக்கப்புறம் வந்து இவங்களெல்லாம் வச்சு சலேஷியன்ஸ்ன்னு சொல்லி ஒன்று ஆரம்பிக்கிறார். இந்த ஃப்ரா செயின்ட் பிரான்சிஸ் சலேஸ்ன்னு சொல்லக்கூடியவர் மேலே அவருக்கு ரொம்ப பக்தி. அதனால் அவரோட பேரில் இந்த சலேஷன்ஸ் ஆரம்பிக்கிறாரு. பிற்காலத்தில் வந்து மேரி மஜரலோன்னு சொல்லக்கூடிய ஒரு கன்னியை வச்சு அவர் அந்த கன்னியாஸ்திரி மடமும் ஆரம்பிக்கிறாரு. இவங்களை ரொம்ப பெரிய லெவலில் வளர்றாங்க. ஆனால் இவங்களுக்கு இடப்பற்றாக்குறை இருக்குது. அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு இடத்தை கட்டுறாரு. தூரி நகரில் அன்னை மரியான் கோயிலை கட்டினவர் வந்து இவர் தான். இன்றைக்கி வந்து அந்த அந்த சபை வந்து ஆயிரத்தி இரநூறு இடங்களில் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் உறுப்பினர்கள் நூற்றி முப்பது நாடுகளில் பணி செஞ்சிட்ருக்கிறாங்க. ஸோ சலேஷியன் சபையின் பாது இளைஞர்களின் பாதுகாவலரான புனித டான் பாஸ்கோ ஜான் பாஸ்கோவை தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அவர் அவரோட வழி அவரோட வழிப்படி நாமளும் நடந்து நாமளும் வந்து கடவுளோட ஐக்கியமாகணும். அவர் மகிழ்ச்சியாக இருக்கணும், பாவம் மட்டும் செய்யக்கூடாதுன்றது தான் அவரோட குறிக்கோளாக இருந்தது. எவ்வளோ வேணாலும் செய், என்ன வேணாலும் செய், ஆனால் பாவம் செய்யாதன்னு சொன்னார். அவருடைய இதில் நிறைய புனிதர்களையும் உருவாக்கி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மகிமையான புனிதர் தான் புனித ஜான் போஸ்கோ. இவரை பற்றி டீட்டெயில் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். Praise the Lord.